அண்ணா அண்ணா அண்ணா, இப்ப நீ ரொம்ப அழகா இருக்க.
எவனோ உள்வேலை பாக்குறான். உள்வேலை பார்த்து தான் இப்படி கல்லறி விட்டானுங்க. சொல்லிட்டாடுறா உங்க அம்மா தாலியா இருக்கா போகுதா இல்லையா? ஏய் ஏய் எம்பாருங்கம்மா போங்க.
டேய்
உனக்கு என்ன செட் ஆயிடுச்சு? இங்க கீது இல்ல.
டேய் கல்வி காத்தான்.
சொல்லுங்க மாமா.
நான் சொன்னா கூட பரவாயில்ல மாமா. நான் சொல்லலாமா?
டேய்
டேய், அப்படி என்ன என்னுடைய அப்பா என்ன மாமா?
டாபர் மாமா.
மாமா, ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கின்றது?
ஆஹா
அப்பா அடிக்காதீங்கப்பா. கடைசியாக மோடி வைங்களப்பா, நேரமாக திருமணம் நடத்த வேண்டும் முன்பதாக.
வைங்க.
என் உயிரை எப்படிதான் பாக்குறேன்.
அப்பா
இது போல வீட்டுக்கு ஒரு பொண்ணு இருந்தா போதும்.
அப்ப கேட்டாலும் பரவாயில்ல, ஆம்பியா கூட அவங்க போனோமா?
அதான்டா வாழ்க்கை.
என்ன பண்றது?
திரும்பி பார்க்க மாட்டாங்க. 6 மணிக்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடத்தணும்.
ஏங்க ஏங்க அவன் மோடி எடுத்தா தானே, அவன் எடுத்தா தானே சாவ போறான் அவன்.
உயிர்
ஒண்ணு அவன் சாவணும், இல்லை நீ சாவணும். 3 மாசம் சம்பளம் பாக்கி அதை கொடுத்துரு முதல்ல.
தந்தையே, நீங்க எதற்காக சாக வேண்டாம். அதனால ஒண்ணு கேட்டு விடல, எங்க இருவருக்கும் திருமணம் செஞ்சு வச்சிருங்க.
வேறு
ஆமாங்க,
வேற பெத்து போடுறோம். உட்காந்து திருமணம் ஆடு.
பாத்துட்டு நீ பாட்டுக்கு போய் சேருவேன்.
பிள்ளை பெத்து போட்டு போயிடுவா. உன் ஊரு நல்லா இருக்கு, நான் வச்சு குடிசோத்துல காவலுக்குறான்.
எல்லாத்துக்கும் அடிக்கிறதானா?
எல்லாரையும் அடிக்கிறான்டா. யார் அடிப்பாங்களோ?
நேரம் அடிக்குது.
கேட்டு வாங்குறாரு.
எப்படியா பையா துணி கட்டல்றா.
ஐந்தாவது முறை எடுத்து நீங்க இறந்துட்டீங்கன்னா என்ன பண்றது? எங்க ரெண்டு பேரும் இறக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்து வச்சிருங்களேன்.
அவ நான் கூட்டி வைக்கிறேன்னு சொல்றியா?
பொண்ணே செஞ்சு வச்சா தப்பு இல்லை.
கல்வி காத்தான். தேவையான மூடு என்ன போல எடுத்தால் என் மகள் உனக்கு, வன்னிய கருங்காலி மரம் உனக்கு. இறந்தாலும் வாழ்ந்தாலும் வாழ்ந்தவர் ராயன் பெருமையுடன் வாழ்ந்தான். எப்படித்தான் ஒரு மகளை வளர்த்தான், அவள் இப்படித்தான் நாடோடியா போனான்.
அப்பா
அவன் ஊர் மக்கள் பேசுறோம். செத்தாலும்
கௌரவமா சாவணும். கௌரவமா ஏன் மீச மரியாதை போகுது. வளராத்தெல்லாம் ஏன் தேய்ச்சி கிடக்குறா?
நான் அப்பவே சொன்னேன், புரியுதா? போகாதே போகாதேன்னு சொன்னேன். எப்படி சொல்லிக்கிறாங்க பெரியவங்க?
என்னண்ணே
அந்த ஆள் ஆசைப்பட்டா சேர்த்து வைக்க வேண்டியதானே வீட்டுக்காரனா கூட.
நான் தானே பையன் உட்காந்து ஏய், நான் பையன்
இதுக்குதான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. இரா நான் சொல்றேன், இதுக்குதான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, கல்யாணத்தை பண்ணி பாரு, கர்மாந்தத்தை செஞ்சு பாருன்னு.
கர்மாந்த கல்யாணத்தை பண்ணி பாரு, கூட்ட கட்டி பாருடா.
வீட்டை கட்டி பாரு.
பையாண்ட உட்காந்து தூங்கிட்டோடனே நீ வெளியே வர நீ உள்ள போகத்தானே வெளியே வந்தா சரிதா?
லாஸ்ட் மோடி காட்சி வாழ மோடி நானே போறேன்னு சொன்னேன். நீயும் குளிச்சுட்ட, நீயும் குளிக்க போற, நான் குளிச்சுட்டே வந்துட்டேன்.
குழந்தை நீ எவ்வளவு நேரம் புடிச்சு கிடப்ப, நான் பிடிக்கலாம் தாண்டா வந்தேன். அந்த பாடுபாடு அடிப்பாடு தெரியுமா அதுக்கு?
யாரா பாடுவாங்க? ஏய்
அப்பவே சொன்ன போகும்போதே அது தேவையா பசங்க போட விடாதுன்னு.
போடா போடா போடா.
டேய், என் உயிரில் காசமோடி கொண்டு வாடா.
ரெடியா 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 ரெடியா.
நல்லா தானே வந்த பல நேரம் கால ஆணையால உண்டு.
தல அடி அடியில லெஃப்ட் கால் சைடு சீக்கிரமா.
டேய், என் உற்ற தோழனை தான்.
பேரன்புள்ள இந்த பாப்பநல்லூர் கிராம பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கலையை கற்றுணர்ந்த கலை பெரியவர்கள் நிறைந்த இந்த திருச்சபையிலே காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்று இருப்பார்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று பெரியோர்கள் கருத்து. இந்த திருவிழாவை பெருவிழாவாக செய்து கொண்டிருக்கும் இந்த கிராம பெரியோர்கள், வகையாதாரர்கள் அனைவரும் இந்த கள்ளிக்காத்தான் மோடி என்னும் காளிகாம்பாள் மகா கும்பாபிஷேகம் என்ற நாடகம் நடக்கும் தருணத்திலே, என யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் இந்த காளிகாம்பாள் கும்பாபிஷேகம். இதன் காரணம் என்னவென்றால், எத்தனையோ லட்சங்கள் செலவு செய்து அம்மன் ஆலயத்தை மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கட்டினாலும், ஆலயத்தை அமைத்தாலும், பிராமணரை கொண்டு வேதம் ஓத அந்த அம்மனுக்கு கும்பாபிஷேகம் அவர் கரத்தால் செய்வார்கள். ஆனா நமக்கு அந்த பாக்கியம் இதுவரை கிடைச்சிருக்கா? கிடையாது. இப்ப இந்த வகையாதாரர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அம்மனுக்கு ஆலயம் அமைத்து அந்த காளிகாம்பாளுக்கு தங்களுடைய கரத்தால் இந்த மாபெரும் கும்பாபிஷேகத்தை நடத்தியுள்ளோம். பெண்கள், வகையாதாரர்கள், அவருடைய பெரியோர்கள், கிராம பொதுமக்கள் அனைவரும் வந்து இங்கே அம்மனுக்கு ஆலயம் அமைத்த தருணத்திலே மஞ்சள் குங்குமம் வைத்து அருணாச்சம்மா பெண்ணாக பிறந்த தெய்வம் அடுத்த பிறவிலே இவர்கள் என்ன மாறப்போகிறார் என்பதை காண்பிப்பது கடைசி கருத்து. அம்மனுக்கு ஆலயம் வைத்து அம்மனுடைய அருள் பெற்று அனைவரும் அருள் முடிந்தவுடன் கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு போகக்கூடாது. அதுக்கப்புறம் தான் பிறவியோட கதை.
ஆகையால் தயவு செய்து அனைவரும் அமைதி காத்து இந்த மாபெரும் கும்பாபிஷேகத்திலே கிராம பெரியவர்கள் அனைவரும் வெளியூர் அன்பர்களும் கலைப்பிரியவர்களும் வந்து கலந்து கொண்டு இந்த புனிதமான நீரை யாருக்கும் கிடைக்காத பாக்கியமாக செய்யும் இந்த நேரடி காட்சி இதை கண்டுகளிக்குமாறு இருகரம் கூப்பி வணங்கி கேட்டுக்கொண்டு நாடகத்தை துவக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த இணைவெளியிலே நமது பாப்பனூர் சேர்ந்த PMK கிளை கழக செயலாளர் மதிப்புக்குரிய PMK கிளை முனியப்பன் முத்து லோகநாதன் இந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாய் கல்வி காத்தால் வாழ்ந்தாலும் புகழோடு வாழ்ந்து வானவராயன் வங்கியத்தில் மறந்தவன் என்று என் மகளால் பெயர் விளங்கட்டும். கொண்டு வாடா கல்பத்தை.
அம்மா தாயே, அகிலாண்ட கோட்டி அம்மா தாயே, கடைசியாக என்னுடைய தந்தையே உயிர் இந்த கலசத்தில் என்னுடைய தந்தையாகியப்பட்டவர் இவருடைய உயிராகப்பட்டது இந்த கலசத்தில் இருக்கிறது.
சைலன்ஸ்.
இந்த கடைசி மோடி என்னுடைய கணவர் எடுத்து விட்டார் நாங்கள் இருவரும் வாழ்க்கையில் சந்தோஷமா வாழ போகிறோம். உனக்கு ஆலயத்தை ஏற்படுத்த போகிற தாயே, நீயே எங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் அம்மா.
அம்மா
என்னங்க, அம்மாவை ஒரு மனதார நினைத்துக் கொண்டு மோடி எடுங்க.
காளியம்மா தாயே, உனக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றால் இந்த கடைசி மோடிதனை எடுத்தால் மட்டுமே முடியும். எனக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருந்து காத்தருள்வாய் அம்மா. உயிரில்லா
மூடு
எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
உயிருள்ள கலசம் தன்னை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
உயிருள்ள
சொல்றதை கேட்க மாட்டேன்.
போறேன், எடுக்க
ஆ
உயிருள்ள ஓடிதனை போறேன், எடுக்க போறேன்.
கோவிந்தா கோவிந்தா!
கருப்பண்ணா ஓடி வா, ஓடி வா.
பொண்ணா ஓடி வா, ஓடி வா,
காளியம்மா தாயே ஓடி வா, ஓடி வா. கருப்பண்ணா ஓடி வா, ஓடி வா.
பொண்ணா ஓடி வா, ஓடி வா.
தாயே ஓடி வா, ஓடி வா.
கோவிந்தா
தாயே முத்துமாரி அம்மா,
கோவிந்தா.
ஏய்,
கோவிந்தா.
ஏய்.
இறைவா,
காரணாட்சி, அந்த அம்மனுடைய அருளால் உருமாகி சென்று உன்னுடைய தந்தை வைத்த அனைத்து முறையிலும் எடுத்து இந்த வன்னிய மரத்தை நாம் எடுத்து விட்டோம்.
என்னங்க?
இருந்தாலும் உன்னையே வணக்க வேண்டும். இந்த வன்னி மரத்தை கொண்டு அம்மனுக்கு ஆலயத்தை கட்டி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சொல்லக்கூடிய ஆலய திருப்பணி செய்ய வேண்டும் ஐயா. இருந்தாலும் இந்த ஒரு ஆலயமாகப்பட்ட கட்டுகின்ற நேரத்தில் ஒருவராக கட்டினால் அது புண்ணியம் கிடையாது.
சைலன்ஸ், சைலன்ஸ்.
ஆகினால் உங்களால் என்றது இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு ஏனென்றால் கோவில் இல்லாத வீட்டில் நாட்டில் குடிபோக வேண்டாம் என்று கூறுவார்கள். நமது கிராமத்தில் அற்புதமான ஒரு ஆலயத்தை கட்டிருக்கின்றோம். ஆகினால் தங்களால் இயன்றது உங்கள் கரத்தால் கிடைத்த அன்பு காணிக்கை இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு கொடுத்து உங்கள் குடும்பம் மேன்மேலும் வளர செழிப்படைய வேண்டும் என்று மனதில் எண்ணி இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு நீங்கள் தான் ஐயா அருள் புரிய வேண்டும். உங்களால் முடிந்த காணிக்கை.
உங்களால் முடிந்த காணிக்கையாய் அனைவரும் வந்து எங்களிடத்தில் கொடுங்கள் தாயே.
ஏன்னா உங்க கஷ்டங்கள் எதுவா இருந்தாலும், ஏன்னா இப்ப கும்பாபிஷேகம் பண்ண போறோம், உங்க கையில கிடைச்சது 5 10 100 எவ்வளவு இருக்குதோ உங்க மனதார நீங்க போட்டீங்கன்னா அது மிக மிக பெரிய புண்ணியம்.
குறையெல்லாம் தாயே.
அதே போய்
சரி,
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
அம்மா அப்படியே உட்காருங்க, வருவாங்க. தயவு செய்து எல்லாரும் உங்க கையில கிடைச்சது
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
யாரும் போகாதீங்க, தயவு செய்து உட்காருங்க.
அம்மா கும்பாபிஷேகம் பார்த்து தான் போனோம், உட்காருங்க.
கும்பாபிஷேகம் பார்த்துதான் போகணும். கும்பாபிஷேகம் நடக்குது, உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க.
அம்மா தயவு செய்து யாரும் போகாதீங்க. இப்ப கும்பாபிஷேகம் நடக்கும்போது தயவு செய்து அதை பார்த்துட்டு தான் போகணும் நீங்க.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மையழகை பாருங்களே. தென்கோடி சென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
எவனா பாம்பு போட்டானா?
குருவாயூரனில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. திட்டமா திட்டமா. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதையெனும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதையெனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்கள்.
என்னங்க என்னங்க, நீங்கள் உரைத்த பிரகாரம் அனைவரிடத்தும் அடியேந்தி பிச்சை எடுத்திருக்கிறோம்.
உண்மைதான் ஐயா,
எப்படியாவது அம்மனுடைய ஆலயத்தை கட்டி முடிக்க வேண்டும். இவர்கள் அனைவரும் எந்த ஒரு குறையில்லாமல் நோய் நொடி இல்லாமல் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும்.
உண்மையாகத்தான் அருணாச்சலம்.
மாதமும் மாறி போட வேண்டும். மக்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் நலமும் வளமும் என்று எந்த ஒரு குறையில்லாமல் வாழ வேண்டும்.
இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு உதவி அனைத்து குடும்பங்கள் இன்னும் மேன்மேலும் வளர வேண்டும் என்று மனதார அம்மனை வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
கல்லு வச்சுங்க.
19 மணி நேரமா இது வீடியோ ஓடுது. 19 மணி நேரமா போதும் எல்லாம். ஏய் அது கேளு அந்த அண்ணா.
அம்மா வாங்க, எல்லாரும் ஆளுக்கு ஒரு கல் எடுத்துக்கலாம்.
எத்தனை மணிலேருந்து ஓடுது? 19ன்னா அது எத்தனை மணி நேரம்னா?
நாட்டமலை மீதில் வாழும், நாட்டமலை மீதில் வாழும் எங்கள் நாயகியா திருசூலி ஆத்தா கருமாரி கண்டால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். நெஞ்சினில் நிறைந்திருப்பார், நிம்மதியை தந்திடுவார், வஞ்சகரின் வாழ்வழிப்பால் வந்த வினை தீர்த்திடுவார். வஞ்சகரின் வாழ்வழி மஞ்சளிலே குளித்திருப்பாய், சிங்காரமாய் சிரித்திருப்பாள். மஞ்சளிலே குளித்திருப்பாய், சிங்காரமாய் சிரிச்சிருவாய். தஞ்சம் என்று வந்து விட்டால் தயங்காமல் காத்திருப்பாய். மல்லிகை சரம் தொடுத்து மாலை இட்டோம் அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் இட்டோம் அம்மா. துள்ளி எழுந்து முன்னே, துள்ளி எழுந்து முன்னே முன்னின்று மாறும் அம்மா. தூயவனையின் தாயம்மாரியம்மா, தூயவனையின் தாயம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணையும் பாவாட சேலைகளும் கொண்டு வந்தோம். பட்டு பீதாம்பரத்தில் தாவணையும் உனக்கு பாவாட சேலைகளும் கொண்டு வந்தோம். உன்னிடத்தில் சொல்லாமல் எந்த இடத்தில் உரைப்பேன் தாயே, இந்த அந்நியரை நீ இருக்கேன் உலகில் அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா. கண்ணீரை துடத்திடவே ஓடிவாம்மா, காத்திருக்கை வைத்திடுதல் சரியோ அம்மா. இந்த சின்னவனின் குரல் கேட்டு உன்முகம் திருப்பு, சிரித்தபடி என்னை தினம் வழியனுப்பு அம்மா அம்மா அம்மா. கண் இரண்டும் உருவை காண வேண்டும், என் கால் இரண்டும் உன்னடியே நாட வேண்டும். பண்ணமுக்கும் நாவால் உனையே பாட வேண்டும். எல்லோரும் பக்தியோடு கையெடுத்து உனையே கும்பிட வேண்டும். மண்ணளக்கும் தாயே மாரியம்மா, அருள்வாய் மொழியிலே முத்தாளி செக்கி மாரியம்மா, பெருங்கரையிலே சதுரங்க மாரியம்மா, சிவகாசியிலே வேட்டையாடும் காளியம்மா, திண்டுக்கல்லிலே மாரியம்மா, மணப்பாறையிலே முத்து மாரியம்மா, திருச்சியிலே சமயபுரத்து காளியம்மா, சிறுவஞ்சு மதுரையிலே மதுரகாளியம்மா, தஞ்சையிலே புன்னை நல்லூர் மாரியம்மா, குடத்தியிலே படைவீட்டு மாரியம்மா, வேளாங்கண்ணியிலே பாடைகட்டி மாரியம்மா, நாகையிலே நல்லெடுக்கை மாரியம்மா, வேளாங்கண்ணியிலே வேளாங்கண்ணியம்மா, திருத்துறை பூண்டியிலே உள்ளாட்சியம்மா, எட்டுக்குடியிலே திருவதா மாரியம்மா, ஆரூரிலே சீதலாதேவி எல்லம்மா, படக்கோட்டையிலே நாடியம்மா, அறந்தாங்கியிலே வீரகாளியம்மா, திருவம்பூர் மாரியம்மா, கொன்னையூர் மாரியம்மா, காரைக்குடியிலே கொப்புடைய நாயகியம்மா, கண்ணங்கொடுத்த தெய்வம் கண்கடுத்த தெய்வமே, தரிசன் கோட்டையிலே வாழும் எங்கள் கண்ணாத்தாம் கண்ணாத்தாம்.
மண்ணளக்கும் தாயே படவேட்டிலே ரேணுகாம்பா மாரியம்மா பரமேஸ்வரியம் ஈஸ்வரியம்மா மேல்மருவத்தூரிலே ஆதிபராசக்தியம்மா மேல்மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரியம்மா வெட்டுவனம் எல்லையம்மா சங்கையிலே பணப்பாக்கம் கன்னியம்மா சங்கையிலே நாகாத்தம்மா மன்னங்குளம் தாயம்மா சென்னையிலே மயிலையிலே அருள்மிகு தேவியம்மா முண்டக கன்னியம்மா கோல விடிபற்ற காளியம்மா பள்ளிக்கோணியிலே எல்லையம்மா புருசையிலே பாதாள பொன்னியம்மா பாம்பளத்திலே மாம்பழத்திலே முப்பத்து மாரியம்மா வட சென்னையிலே ரேணுகா பரமேஸ்வரி அம்மா மண்ணளக்கும் தாயே சேலத்திலே அன்னதான மாரியம்மா ஈரோட்டிலே சின்ன மாரியம்மா கோவையிலே தண்டு மாரியம்மா கோணியம்மா சத்தியமங்கலத்திலே பண்ணாரி மாரியம்மா மன்னங்குளம் தாயே காசி விசாலாட்சியம்மா பங்குளத்திலே காளியம்மா விஜயவாடாவிலே கனக துர்க்கையம்மா கர்நாடகா எல்லையிலே அன்னதான சாமுண்டீஸ்வரியம்மா சாரதாம்பிகை மூகாம்பிகை அம்மா தங்கவயிலேயே கங்கையம்மா மண்ணளக்கும் தாயே கேரளத்திலே சோட்டாணி கரை பகவதி அம்மா கொங்கலரும் பகவதி அம்மா மண்ணளக்கும் தாயே மண்ணளக்கும் தாயே எங்கள் பாப்பநல்லூர் கிராமத்திலே முத்துமாரி அம்மா கற்பூர நாயகியே கனகவள்ளி காத்திடும் எங்கள் முத்துமாரி. கற்பூர நாயகியே கனகவள்ளி காத்திடும் எங்கள் முத்துமாரி. கோவில் கொண்டையிலே மாரியம்மா மக்களையே காத்திடுவாய் காளியம்மா. ஓம் சக்தி.
அப்பா உட்கார வைங்க. கலசம் சொல்ல ஒண்ணு வச்சுக்கோ, கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு ஒண்ணு வச்சுக்கோ, ஆரம்பிக்கிறது ஒண்ணு வச்சுக்கோ, கும்பாபிஷேகம் முடிச்சு.
தேங்காய் போதுமா?
போடு.
லக்குடி
அப்படியே கூட வைங்க.
வந்து என்னடா?